டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
பூண்டு பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு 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 வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு
டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை. டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை. டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு ரச பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு எப்படா நீ பார்த்தா முண்டை மலை
கர்த்தமுண்டே. டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு வெள்ளை அண்ணே இதை கொஞ்சம் ஏத்துனேன்.
கர்த்தமுண்டே கர்த்தமுண்டே கர்த்தமுண்டே.
ஏய் கருத்த பூண்டு எப்படா பார்த்த?
டீ காபி வடை சம்சா முட்டை முண்டை.
ஏய் வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு.
மா இங்கே ஏய் இருமா, இங்கே இங்கே சும்மா அலமுண்டே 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 அலமுண்டே.
ஏய் நீ மொழி இருந்தோயா. வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை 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 பூண்டு. ஏய் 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 ஏய்
ஓ வியாபாரத்தை பார்த்துப்ப, நான் வியாபாரத்தை மாத்திட்டேன் லூசு திருத்தி.
ஏ ஏய் உன் நீ தான் லூசு பயலே.
இங்கே என் வியாபாரத்தை நீ பார்க்க விடு.
கொஞ்சம் ஏன் யாவத்தை நீ பார்க்க முடியும்? யார் யாமலனே?
நம்ம ஊர்ல நல்ல கூட்டம் இருக்கு, நம்ம பொழப்ப பார்ப்போம்னு வந்தேன்.
உண்மைதான். ஏன் பொழப்பா பாப்பா நானும் இங்கே தான் வந்தேன்.
ஏன் வியாபாரம் டீ வியாபாரம்.
ஏன் வியாபாரம் பூண்டு வியாபாரம்.
ஒண்ணு என்னைய பார்க்க விடு.
மோளை என்னைய பார்க்க விடு. நீ ஒண்ணு பார்த்து கிழிக்க வேணாம். போ மலக்கிட்டு. யார் ஏமா நீ? கொஞ்சம் அறிவு இருக்க உனக்கு? சூடு சொன்ன மானங்கிட்ட முட்டை பலே சோத்துக்கு சோப்பில் சுண்ணாம்பு திங்கிற மானங்கிட்ட முட்டா மூதி ஆறா மோளனே.
என்ன டான்சார் எப்படி முடியாடாவ? பொம்பளைன்னா பொம்பளை மாதிரி பேசுமா?
ஏ ஆ அப்படிதான் பேசுவேன்.
இந்த வியாபாரியை அனுசரிச்சுக்க.
யாரு மோளனே?
அப்படித்தான்
உனக்கு மரியாதை கொடுக்கணும் எந்த அவசியமும் எனக்கு இல்ல.
அப்படித்தான் பேசணும்னு எனக்கு நீ சட்டம் போடாத.
சட்டம் சவுடால எல்லாம் போடுவேன்.
டீ காபி வடை சம்சம்
வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு நாட்டு பூண்டு வெள்ளை பூண்டு பூண்டு பூண்டு.
நம்மளை பாராட்டி காசு கொடுத்துருக்காங்க. அவங்க வீட்டுல கறி குழம்பா வைக்க.
ஏ உங்க வீட்டுல ரசத்தை வைக்க இது என்னது இது?
ஆ ஏன்டா இன்னும் சின்ன புள்ள புத்தி போகலேடா அவங்களுக்கு. இந்தாங்கடா ஆளுக்கு ஐம்பது ரூபா எடுத்துக்கிறீங்க. இது வந்து இசைக்குள்ளதான் வச்சுக்கிறேன்னு.
ஓ அன்பளிப்பு கொடுக்காதடா.
அம்மா ஏன் பொழப்ப நீங்க பார்க்க விடுங்க.
ஏன் பழப்ப நீ பார்க்க விடு.
எனக்கு நீ பிரச்சனை பண்ணாத.
என்கிட்ட நீ பிரச்சனை பண்ணாத.
சரி போனா போகுது.
சரி போனா போது நானும் ஆம்பளை பிள்ளையாச்சுன்னு பாக்குறேன்.
நம்ம வியாபாரி நம்ம கண்ணம் சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிறேன் சரி.
யாரு முதல்ல நீ பேசு முதல்ல. அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சொர்ணம் இருக்கா? மேல இருக்கா?
சூடு இருக்கா மயில் இருக்கான்னு புலக்கா விழுகா தெரிஞ்ச சூடு இருக்கா மயில் இருக்கான்னு ஒண்ணு என்னைய பார்க்க விடு.
என்ன போல நீ பார்க்க விடு. நீ ஒண்ணு பார்த்து அப்படியே பொழந்த பாயமலைட்டு பேசு.
சும்மா உனக்கு உனக்கு தான் உனக்கு பாரிச்சு சோமியா குடிக்கு சாண்டு சோமியா குடிக்கு சாண்டா குடிக்கு அவசாரி அப்படியே அப்படியே அப்புறம் பேச வழி அப்புறம் வாய் வாயினா
ஆமா தானே பேசுடா முட்டா பல பூத். ஏய் என்ன பேசு பேசு பேசுடா. ஏண்டா முட்டா பலே பேசுடா பேசு.
டீ காபி வேணா சம்சம் தம்
ஆம் வெள்ளை பூண்டு வெள்ளை பூண்டு ரச பூண்டு வெள்ளை பூண்டு பூண்டு.
அர்த்தம். ஏய் எல்லாம் இங்கிட்டு வா. என்ன வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கா?
ஏன் யாவத்தை நீ தான் கெடுக்கிற?
சரிம்மா நான் வியாபாரிக்குள்ள வியாபாரி அனுசரிச்சு போறாளு.
ஏன்? சரி
சரி நீங்களும் வியாபாரி ஆயிட்டீங்க, நானும் வியாபாரி ஆயிட்டேன்.
ஆமாங்க. சரி
நான் பல தொழில் பார்க்கிறாள்.
என்ன தொழில்?
அவன்கிட்ட டீ காபி வடை சம்சே
முட்டை போண்டா கேள்விப்பட்டிருக்கேன்.
அம்மா அம்மா கடையில் பாருங்க, இப்போ பஸ் ஸ்டாண்டில் விற்கிறாங்க டீ காப்பி வடை சம்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
அது என்ன முட்டை போண்டா? ஆ
டீ
கேளு, அதெல்லாம் சரி, முட்டை போண்டா சொல்லு பாப்போம்.
அம்மா அவசரத்தில், அம்மா அவசரத்தில் பஸ் எடுக்க போயில இப்படியா சொல்லுவாங்க, டீ காப்பி வடை அப்படின்னா அவங்க வண்டி எடுத்து ஊருக்கு போயிடுவாங்க.
சரி, எப்படி சொல்லுவாங்க?
டீ காப்பி வடை சம்சம் டே
ஏய் முட்டை போண்டாயா?
நீ சொல்ல பூண்டு விட்டு கட்டப்பட்டே.
வெள்ளை பூண்டை. ஏய் வெள்ளை பூண்டை,
சரி, என்னதான் இருந்தாலும் டீ சாப்பிட்டாத்தே உங்களுக்கு தூக்கம் போகும்.
பூண்டு வச்சாதான் ரசம் மணக்கும்.
யாரு சொன்னது?
இல்லைன்னா வெறும் ரசத்தை வச்சு மொண்டு குடிப்பியா?
ஓம்பிட்டு பூண்டை தின்னு விட்டு குசை போட்டு நாடகத்தை கெடுத்து போடுவாங்க.
பூண்டு இல்லாத ஏதாவது குழம்பு இருக்கா?
அம்மா என்ன அப்படி நீங்க குழம்பு வைப்பீங்க?
எல்லா குழம்புலையும் பூண்டு போடுவாங்க.
நான் கேட்கிறேன்.
எல்லா குழம்பும் வைப்போம், நாங்க சமைப்போம்.
ஆ ஆ நீங்க சமைச்சாலும் அப்படித்தான் இருக்கும்.
நீங்க சமைப்பீங்களா?
அப்பெல்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்க குழம்பு வச்சாங்கன்னா ஊரே மணக்கும்.
ஆ எப்படி?
பக்கத்து வீட்டில் கேட்பாங்க, அடியே காளியம்மா கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு. அது சொல்லும், இஞ்சி அதை போட்டு இஞ்சி அரைச்சி மிளகா அரைச்சி மொத்தமாக அரைச்சி ஊற்றி தலையில் ஊத்துறி, குழம்பு தலையில் ஊத்துறி, ஊரு குழம்பே மணக்கும்.
யார் தலையில?
அப்போ வச்சா.
ஆ
இப்போ பொண்டாட்டி குழம்பு வச்சா புருஷன் திருப்பூர் கிளம்பிடுறேன்.
ஏய் ஏய்
டீ காப்பி வடை சம்சம்
ஏய் என்னது?
அவன் வியாபாரி, நம்ம வியாபாரி, நம்ம கம்பெனியில் சேர்ந்துருக்கேன்.
ஓ, உங்க கூட சேர்ந்தவரா? சரி சரி.
அம்மா என்னட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணாதீங்க.
என்ன என்கிட்ட நீ மூளை பிரச்சனை பண்ணாத. யார் முதல்ல ஓம்பிட்டு முன்னையும் தெரியாத, ஓம்பிட்டு பின்னையும் தெரியல.
நான் பொம்பளை
நீ வாட்டு உன் இஷ்டத்துக்கு வர.
அம்மா, நீங்க இருங்க. பின்னால தெரியலன்னு கூட சொல்லுங்க, முன்னால நல்லா தெரியும்.
ஆ ஆ உனக்கு பின்னாடியும் நல்லா தெரியுது. எனக்கு விட உனக்கு பெருசாலடா இருக்கு.
ஆனா அத உனக்குலாம் என்னத்த சொல்ற?
என்னத்த சொல்ல, நான்லாம் இருக்கிறத வச்சு பொழைக்கிறேன்.
யாரு உனக்குலாம் குண்டி பெருசாச்சுன்னா உலகத்தை வித்து இந்த யார் யார் சொன்னா?
உனக்கு பொழக்க தெரியலையே. ஏய் குடி குண்டி பெருசா இருந்தா குடும்பத்துக்கு ஆகாது மூதேவி.
அது ஆம்பளைக்கு இருந்தா ஆகாது, இல்ல பொம்பளைக்கு இருந்தா ஆகாது.
பொம்பளைக்கு தான் சொல்றேன். பொம்பளைக்கு குண்டி பெருசா இருந்துச்சுன்னு வச்சுக்கவேன் குடும்பத்துக்கு ஆகாதும்பாங்க.
இங்க வாங்க, நீங்க உங்க பொழப்ப நீங்க பாருங்க.
சரி அப்ப நீ கிளம்பு.
எனக்கிட்ட நீங்க பிரச்சனை கிளம்பு.
அப்ப நீ கிளம்புடா முண்டை, கிளம்புடா மூதேவி, போடா. டா முட்டை பல மாலை போட்டுக்க, ஐயப்பன் உங்களுக்கு மாலை போட்டுக்க, பேசக்கூடாது பார்த்துட்டு இருக்கேன். போ, சாமிக்கு சாமி பேசிக்கலாம், போ போடா.
நீ கேளு கேளு கேளு. நீ போடான்னு சொல்லு, கேள போய முட்டா போய என்ன வேணாலும் கேளு. நீ
ஏங்க ஆம்பளை வெக்கமான சூடு சொரண அச்சம் மனம் ஞானம் பயிர்ப்பு.
அதெல்லாம் பைப்புலாம் உள்வாங்கிருக்கு.
ஏ பயிர்ப்பு கேட்கல மூதேவியே.
சரி, நீ என்ன வேணாலும் என்னை திட்டு, நான் திருப்பியே பேச மாட்டேன்.
ஏங்க ஏன்?
பேசாம இருக்கேன்னா ஏன்? எல்லாம் இந்த ஏடிஎம் மிஷினுக்கு தான்.
ஏ ஏ எந்த ஏடிஎம் மிஷினுக்கு?
மனுஷன் சம்பாரிச்சு என்ன இருக்கு? ஒரு மசுரும் இல்லை. பத்து வருஷத்துக்கு முன்னால ஒரு சேசிபி வாங்கினேன்.
சரி
சரி, சேசிபி வாங்கி மண்ணு தோண்டியா பொழைச்சுக்கிறோம்.
ஆமா சரி.
இப்படி தூக்குனது இதே ரூட்ல தான்.
ஏய் எந்த ரூட்லயா?
ஏமா ஒன்னே அப்பங்கிட்டு பாருங்க. சரி, அதுதான் போனா போகணும்.
சரி ஆ
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் சீட்டாடு வேணும் வாங்கினேன். நாடகத்தில் சம்பாரிச்சு பெரிய லெவலுக்கு ஆளாயிரும்.
சரி.
கால் வண்டி கியர் போட்டு டிரைவர் போட்டது இதே ரூட்ல தான் போய்.
ஆ இந்த ரோட்ல போனா எத்தனை அந்த ரூட்ல போகும்?
ஆமா, நீ ஏமா கோபப்படுற? சரி, அதுதான் போனா போன. இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னால எருதுகட்டு மாடு வாங்கினேன். ஒரு ஒரு கொம்பு தண்டி அவுத்து விட்டது இதே
எந்த எந்த ஏய் ஏய் எந்த ரூட்ல?
ஏய், அடுத்த மாசம் தாண்டி கார்த்தி எப்பவே இருக்கிற
ஏ கார்த்திகை நாய்க்கு உந்த நாள்.
இன்னும் ஒரு மாசம் சுத்தமா இருக்கு.
நம்ம ரெண்டு பேரும் என்ன நாயா?
அப்ப நான் நம்ம நாய்மா நீ இழுக்கிற பார்த்தா நாய் வந்திருக்குன்னு நினைக்க போறாங்க.
என்ன நீங்க வாட்டுக்கு உங்க என்னது?
நீ இந்த பிள்ளைக்கு என்ன வேணும்?
அப்பா
என் மக.
அப்பா முகரே பாரு.
டேய் உக்கால ஓலி.
மக
என்ன தொண்டது?
மக
ஏ
மாமா உட்காருங்க மாமா.
கேரு கேரு, எனக்கு அப்பா, உனக்கு எப்படி மாமா?
அம்மா ஏமா நீ வந்து அவர் வந்து உங்க அப்பா, நீங்க வந்து என் லவ்வர் இல்லையா?
ஆமா. ஏய் உன் லவ்வர்னு யாரு சொன்னது?
நான் தான். ஏமா ஆமா இங்க இவரு இது உங்க அப்பா, என் மாமா.
ஊர் ஊருக்கு இதை ஒண்ணு சொல்லி விட்டார. ஆமா. ஆ
மாமா மகன் என்ன குழந்தையா இல்லையா?
மாமா மக
குழந்தையா இல்லையா?
ஏய் மூணு மணி எழுதியாடா.
உன் முகரையில பாரு, முகரையில. கதையின் முறைப்படி உனக்கு ஆடவும் பாஸ் பேசவும் மட்டும்தான் என்னை போட்டது.
ஆ
உனக்கு பொண்டாட்டியாகவும் வப்பாட்டியாகவும் உன் லவ்வராகவும் என்னை போடலை.
ஆ ஏமா அப்புறம் கதையின் முறை பண்ணா அப்புறம் மூணு மணி வர என்ன பொண்டாட்டி தானையா?
ஆ ஏய் பொண்டாட்டி பொண்டாட்டிங்க, அது எனக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை இந்த பொண்டாட்டி.
சரி, ஐ ஆம் செட்டப்.
ஏ செட்டப்பா? ஏய் எருமாமா.
இப்பதான் சத்தம் ஓ ஓன்னு வருது.
ஏய் யார் யாருக்கு?
டேய் டேய் பாப்பா என்னடா?
அட இருந்து இருங்கப்பா. யார் யாருக்கு செட்டப்பு?
ஏமா ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
உனக்கு நான் செட்டப்னா இவங்க ஏன் துள்ளுறாங்க?
யார் அது ஆறுமா மணி இந்த நேரம் ஒரு மணிக்கு செட்டப்பு கிளம்புன நேரம்.
என்ன ஆர்வம்? என்ன கிளப்பணும்?
அம்மா ஆம்பளை எல்லாம் அந்த ஒரு மணிக்கு தான் ஆள் தெம்பா இருப்பேன்.
என்ன தெம்பா இருப்பேன்?
இந்த இது இப்பதான் இது காங்கிரீட் போட தயாராகிறது.
என்ன காங்கிரீட்டு?
என்ன காங்கிரீட்டு?
எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அம்மா கல்யாணம் ஆகலைன்னா என்ன?
ஆ
எனக்கு தான் கல்யாணம் ஆகலை. ஆனா சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை இருக்கா?
ஏய் ஆமாங்க. ஏய் கல்யாணமே ஆகல, எப்படி பிள்ளை இருக்கா?
இப்ப மாத்திட்டாங்க.
என்னது?
கல்யாணம் பண்றதுக்கு முன்னால குழந்தை இருந்தா தான் கல்யாணம்.
சரி நீங்க என்ன முடிவுல இருக்கீங்க?
நான் ஒரு யோசனை பண்ணிட்டேன். இப்பெல்லாம் நான் பொண்ணு வாத்தலாம் நம்ம போயெல்லாம் அதான் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
வாய்ப்பு இல்லை.
கண்ணு குட்டி மாடுமா வாங்கலாம் பிளான் பண்ணிட்டேன். அது எந்த செலவும் இல்லை.
ஏய் ஆக மொத்தம் இப்ப என்ன நீ சொல்ல வர?
ஆ அம்மா கண்ணுக்குட்டி மாடு வாங்கினோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
அண்ணே,
என்னது?
உங்களை நாங்க கல்யாணம் பண்ணி, ஆமா நீங்களா நம்ம குரூப்பு தாண்டா உங்களோட
நீங்க தானே நம்ம கம்பெனி.
நாம நாசமாத்த போறேன் காலண்டர்.
சேர்ந்துருக்க என்ன என்ன கதியாக போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே போயிருச்சு. நீங்க நம்ம குரூப்பு தான். ஏன் நான் கண்ணுக்குட்டி மாடை பிடிக்கணும்னு சொல்ல தெரியுமா?
ஏன்
பேரை மாத்தி சொல்லுவானுங்க, தினேஷ்னு சொல்லலாம். நான் ஏன் கண்ணுக்குட்டி மாடா பிடிக்கணும்னு சொல்ல தெரியுமா?
ஏன்?
நம்ம கல்யாணம் பண்ணி அதை மாசமாக்கி அப்புறம் மூணாவது மாதம் செக்கப்பு, அஞ்சாம் மாதம் செக்கப்பு, ஏழாம் மாதம் செக்கப்பு, அப்புறம் மாசம் ஆகலைன்னா நம்மளை திட்டுவாங்க, பொலியாது மாடு மாதிரி இருக்கேன், ஒரு மயிருக்கு முடியல அப்படின்னு.
சரி நாலாம் மாசம் செக்கப், ஏழாம் மாசம் செக்கப்.
ஒரு உழவு கூட ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கண்ணுக்குட்டி மாடு மாடு தான் எந்த பிரச்சனையும் இல்லை. அதுதான் நான் பிளான் பண்ணிட்டேன்.
என்னன்னு?
அப்புறம் ஸ்கேன் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்லுவேன்.
சரி, ஆ
நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் கேனை தூக்கிட்டே தெரிய வேண்டியது. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏய் என்ன பிரச்சனை இல்லைங்கிற? உங்களை கல்யாணம் பண்ணதே ஒரு பிரச்சனை.
யாரு எங்களை?
பெண்கள்.
ஐயோ
ஏ ஓ வாயை மட்டும் தயவு செய்து அப்படி வைக்காத.
எங்களை நாங்க நாங்க வந்து உனக்கு நிக்க ஏன் மட்டும் எப்ப பார்த்தாலும் என்னை அசிங்கப்படுத்துது.
இப்படி நிக்குது பாத்தியா, வாம்ட்டு தான் தொங்குது.
பொம்பளை லேடிஸ் டைட்டு வச்சு தாண்டா அந்த கெதியா இருக்கு. வேணாம், நான் மொத்தமா அவிஞ்சு சாக நீ கரெக்ட் பண்ணலாம்னு. ஏண்டா எதுக்கு எதுக்கு கோடாரி தைலம் தேய்க்கணும் கணக்குல? ஏடாச்சு கை வலிக்கு தாண்டா தேய்ப்பாங்க, குஞ்சு வலிக்கு தேய்க்க.
எதுல கொண்டு கோடாரி தெரியும்? ஏய் எரும மாடு அதுல தேய்ச்சனா வெந்து போயிரும்.
ஏ எப்படியா கொண்ட விஷயம் கை தட்டுங்கடா. உங்களை நீங்க வந்து எங்களை தாலி கட்டினா உங்களுக்கு பிரச்சனை ஆகும்.
நான் சொல்ல பிரச்சனை தான்.
என்ன அப்படி பிரச்சனை நான் கேட்கிறேன். உங்களை நாங்க
ஏங்க நாங்க செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீங்க செய்வீங்களா?
என்ன நாங்க செய்யணும்?
நாங்க வீட்டுல வீடு கூட்டுவோம், வாச கூட்டுவோம், வீடு தொடப்போம், பாத்திரம் விளக்குவோம், துணி துவைப்போம், சமைப்போம், புள்ளைய பார்த்துக்குவோம்.
ஆ சரி பெரிய ஆ அடியே அடியே ஆட்டி ஆ
பத்து மாசம் சுமந்து புள்ள பெப்போம்.
ஆமா பொம்பளை பெரிய உலக அதிசயம்.
உன்னால முடியுமா?
பாத்திரம் கழுவுவான், தண்ணி ஊற்றுவான், துணி துவைச்சாலும் அப்படித்தான் இருக்கும்.
துணி துவைப்போம்.
நீங்க விளக்குமாறு வச்சு கூட்டுவீங்க.
ஆமா, வீடு தொடப்போம்.
அப்புறம் என்ன எனக்கு நீங்க தூடு தடப்பிய
ம் காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாச தெளிப்போம், கோலம் போடுவோம்.
வாசல் தெளிக்க மாட்டேன். அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வாசல்ல தெளிச்சு விட்டுனா மூத்திரம் பெஞ்சிட்டு வருவேன். அது அப்ப எந்திரிச்சா நான் வளர்த்த ஆத்தா.
பெண்கள் பத்து மாசம் வந்து புள்ள பெப்போம்.
ஏ என்னம்மா எதுக்காத்தாலும் பத்து மாசம் வந்து புள்ள வத்தேன் மயிரை புடுங்கணும்னு.
உன்னால முடியுமா?
நாங்க பத்து மாசம் எவ்வளவு சிரமப்பட்டோம்னு எங்களுக்கு.
என்ன சிரமப்படுறிய?
சனி ஞாயிறு லீவ் விட்டுறாங்க, நாங்க படுற பாடு எங்களுக்கு தான்.
என்ன பாடு?
என் மயன்ட்ட போய் அந்த கடையில போய் சர்ப்பு வாங்கிட்டு வராங்கிறேன். நான் கடைக்கு போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்போம்ங்கிறேன்.
சரி படத்துக்கு எங்கிட்டா போக வைக்க வேண்டியது.
படத்துக்கு போறான்னா ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து காரைக்குடி போறாங்கிறேன்.
என்ன சொல்றாப்புல?
ஓம்ட்டு செல்லுல தான் பார்ப்போம்ங்கிறேன்.
நீ ஏத்தி வச்சிருக்கல்ல,
சரி புள்ள போய் ஏதாவது விருந்தாடி வரப்படா பால் பாக்கெட் வாங்க அனுப்பி விட்டுட்டு அப்பா தாண்டா கதவை சத்திட்டு கையிலேயே அப்புனே அப்பான்னு வந்துட்டேன். எனக்கு அங்கமே கருகிருச்சு.
ஏன்டா நீ பக்கத்து கடையில போக சொல்ற?
சரி அதுதான் போனா போகுதுன்னா நீ போய் அந்த கடையில போய் வாங்கிட்டு வாடான்னு கதவை சாத்திர விருந்தாடி வந்துட்டேன். நாங்க படுற நீ எதுக்கத்தாலும் பத்து மாசம் சுமந்து புள்ள வத்தம் புள்ள வத்தம் முடிய பதினெட்டு வருஷமா சுமந்துக்கிட்டு நான் எப்படி சொல்றது?
ஆமாங்க. ஏ ஏய் மூடி தொலைடா எரும மாடு.
அப்ப நீ பத்து மாசம் சுமந்தே பத்து மாசம் அப்படியே அப்படியே நீனும் பத்து மாதம் சுமந்தாலும் புள்ள எலி குஞ்சு மாதிரி தான் பிறக்கும்.
கேளு, உனக்கு இருக்க இருக்க அது வந்து இறங்குமா இல்லை ஏறுமா? ஏய் முன்னாடி சொல்லு சரிங்களாம், இப்போ ஏன் அதே பார்த்து நீ சொல்றியே?
ஆ சரிம்மா அஞ்சு வாங்க, உங்க வேலை நீங்க பாருங்க.
ஆ சரிங்க, அப்ப நீ கிளம்பு, என் வேலையை நான் பார்க்குறேன்.
என்ன ஏ சண்டைக்கார மாதிரி நைவ பேசுதான். ஆ ட்ரை பண்ணா மயிரை புடுங்கடா.
அண்ணே கார்த்தி அண்ணே,
ஏ அண்ணன் அண்ணன் உழந்துருவேன். அண்ணன் மயிர்னு சொன்னாங்க. அண்ணனா நான் எங்க போயிட்டு மெட்ராஸ் போக வேண்டியது இங்க வந்து தெருவில் நிற்கிறேன்.
என்னண்ணே இங்க எதுக்கு வந்த?
சரி நாடகம் சொல்லிட்டாலே நல்ல பொம்பளை பிள்ளைகளாம் வருது, நான் வரேன் அண்ணேங்கிறேன்.
அண்ணே
நல்லடா இளவட்ட பிள்ளையா இருந்தா அண்ணன் கூப்பிடுறேன்.
முன்ன பின்ன தெரியாதவங்கள அண்ணே தானே சொல்லுவோம்.
இங்கே நல்லா இளவட்ட பிள்ளையா இருந்தா நான் அண்ணன் என்னைய கூப்பிடுறேன்.
சரி.
நல்லா கிழட்டு முட்டை மாதிரி டான்ஸ் வந்துச்சுன்னா மச்சான் அப்படிங்கிறேன் என்ன. ஏமா அண்ணன்னு சொல்லாதீங்க, டீசெண்டாக பேசுங்க.
ம் சரி. ஆ டீசெண்டா.
ஆ
சரி, இங்கே எதுக்கு வந்த?
இதான் டீசெண்டா? இங்க எதுக்கு வந்த?
அண்ணே கார்த்தி அண்ணே, இங்க எதுக்கு வந்தீங்க?
அண்ணன்னு மட்டும் சொல்லாத, இல்லை அண்ணன்னு சிவப்படு, அப்பதான் சந்தேகப்பட மாட்டாங்க.
ஏன்? ஏய் ஓ முகரைய பாரு, முகரையும் மூஞ்சிகளையும்.
அப்படி அப்படித்தான் பேசணும்.
யார்ரா முல நீ? ஏண்டா முட்டா பயலே, சோறு தானே தின்ற, இல்லை பிய திங்கிறியா?
நல்லா அப்படி
ஏண்டா முட்டா.
நல்லா பேச ஒன்னே.
ஏய் நீ ஊர்ல உலைய வச்சுட்டு போ.
ஆமாயா, நல்ல நல்லா என்ன போடா, நீ நல்லா பேசு, அதை பற்றியே கவலைப்பட மாட்டேன்.
ஒன்னே சொல்றேன்டா, எரும மாடு எரும மாடு மாதிரி நிக்கிறியே. ஏன் ஏங்க கவலைப்பட மாட்டியே? ஒரு பொம்பளை வந்ததுல இருந்து உன்னை இவ்வளோ பேச்சு இவ்வளோ பேசுறவன நாண்டுகிட்டு செத்துறணும்.
நீ பே நான் என்ன மயிருக்கு சாகுறேன்? மணி என்ன?
என்ன?
ஒன்று ஒன்றைக்கு தான் கட்டி பிடிக்கிற சீனு.
ஆமா.
அப்ப நீ என்ன வேணாலும் கேட்கலாம். நம்ம பையில எங்க பையில வரு, சாயந்தரம் ஏழு மணி வரை நோத்தா ரொம்ப என்னடி குழம்பு வைக்கிற மயில எட்டே முக்காலுக்கு மேலே ஆள் பேசுவேன்.
ஆ எப்படி செத்துரு வேண்டி.
நீ இல்லைன்னா நான் இல்லடி. நீ வந்து என்னைய பாசமா நினைப்படி.
ஆ
ஏன்னா இவங்க நான் இது பண்றதுக்கு டொங்காசு போடுறதுக்கு.
எது பண்றதுக்கு? ஏங்க நான் ஒன்று கேட்கவா? அஞ்சு காசு பத்து காசு கேள்விப்பட்டிருக்கேன்.